அத்தியாயம் இருபத்தி மூன்று, சீன யாத்ரீகர். அந்த பவளமல்லி பக்கத்துல நிற்கக்கூடிய சிவகாமி இந்த ஒன்பது வருஷமும் நடந்த நிகழ்வுகளை நினைச்சு பாக்குறா. அதாவது காஞ்சியிலிருந்து அவ வாதாபிக்கு வந்தது, வாதாபியில நடு ரோட்ல அவ நடனம் ஆடினது, அதுக்கப்புறம் இவளை காப்பாத்துறதுக்காக மாமல்லரும் பரஞ்சோதியும் வந்தது, அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் தான் வரமாட்டேன்னு சொல்லி சபதம் பண்ணி திரும்ப அனுப்புனது, அதே நேரத்துல நாகநந்தி வந்ததுனால நாகநந்திய கத்தியால எரிஞ்சது. நாகநந்தி இவகிட்ட சொல்றாரு, ஐயோ என்ன சிவகாமி இப்படி பண்ணிட்டியே, நான் உன்னைய மாமல்லர் கூட அனுப்பி வைக்கிறதுக்காகத்தானே வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சிவகாமி, எனக்கு உடம்பு சரியான உடனே நானே உன்னைய காஞ்சியில கொண்டு போய் விட்டுறேன். பல்லவர்கள் வந்து வாதாபிக்கு படையெடுத்து வந்து புலிகேசியை ஜெயிச்சு உன்னைய கூட்டிட்டு போறதுங்கிறது நடக்காத காரியம், நீ கவலைப்படாத, நானே அரசர்கிட்ட உத்தரவு வாங்கி உன்னைய காஞ்சியில கொண்டு விட்டுறேன் அப்படின்னு அவளுடைய தன்மானத்தை தூண்டி விடுற மாதிரி பேசுறாரு. நாகநந்தி என்ன நினைச்சாரோ அதே மாதிரி சிவகாமியும் சொல்றா, தேவையில்லை, நான் உங்க கூட எல்லாம் வரமாட்டேன், மாமல்லர் வாதாபி மேல படையெடுத்து ஜெயிச்சு என்னைய கூட்டிட்டு போகணும், அப்படின்னாதான் நான் வாதாபியை விட்டு போவேன், இல்லைன்னா நான் இதே மாளிகையில இருந்துருந்தேன் அப்படின்னு சொல்றா. இதுதானே நாகநந்திக்கும் வேணும். அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரே சந்தோஷம். ஆனா மூணு வருஷம் கழிச்சு மாமல்லர் வாதாபி மேல படையெடுத்து வாராருங்கிற செய்தியை கேட்ட உடனே சிவகாமிக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனா அவர் படையெடுத்து வரலன்னு தெரிஞ்ச உடனே நாகநந்தி சிவகாமியை ஏளனமா பாக்குறாரு. இப்படி ஒரு நாளும் நடைபெற முடியாத சபதத்தை யாராவது செய்வாங்களா அப்படின்னு சிவகாமி கிட்ட நாகநந்தி அடிகள் கேட்கிறாரு. நிறைவேறுதா இல்லையான்னு பாருங்க அடிகளே, கண்டிப்பா மாமல்லர் படையெடுத்து வருவாரு அப்படின்னு சொல்ற சிவகாமி வருடங்கள் ஆக ஆக அந்த நம்பிக்கையை இழந்து நிக்கிறா. இப்படி ஒன்பது வருஷமா நடந்த நிகழ்வுகளை அந்த பவளமல்லி பக்கத்துல நின்னு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறா சிவகாமி. திடீர்னு ஏதோ காலடி சத்தம் கேட்கிற மாதிரி இருக்குது. திரும்பி பாக்குறா நாகநந்தி அடிகள். நாகநந்தி அடிகள் சிவகாமிய உள்ள கூட்டிட்டு போறாரு. அவர் சீன யாத்ரிகர் ஒருவரை சிவகாமிக்கு அறிமுகப்படுத்துறாரு. அந்த சீன யாத்ரிகர் பாரத கண்டத்துல புகழ்பெற்று விளங்கிய மூணு சாம்ராஜ்யங்கள்ல ஒன்றான ஹர்ஷ சாம்ராஜ்யத்தை பார்த்துட்டு அடுத்தால வாதாபிக்கு வந்திருக்கிறாரு. சளுக்க சாம்ராஜ்யத்துல அஜந்தா, வேங்கி நாட்டுல நாகார்ஜுன பர்வதம் இதையெல்லாம் பார்த்துட்டு அவர் பல்லவ ராஜ்யத்துக்கு கிளம்ப போறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நாகநந்தி அந்த சீன யாத்ரீகர் கிட்ட போய், இங்க பல்லவ நாட்டின் புகழ்பெற்ற மகா சிற்பியின் மகள் சிவகாமி இருக்கிறா, நீங்க அவளை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி அந்த சீன யாத்ரீகரை சிவகாமி கிட்ட அழைச்சிட்டு வராரு. அந்த சீன யாத்ரீகர் அவர் யாத்திரையில கண்டு வந்த தேசங்கள் பற்றியும் அங்க இருக்கக்கூடிய இயற்கை அழகுகள், கலை அதிசயங்களை பற்றியும் சிவகாமி கிட்டையும் நாகநந்தி கிட்டையும் சொல்றாரு. இடையிடையே சிவகாமி கிட்ட தமிழகத்தின் சிற்பக்கலை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அதே நேரத்துல நாகநந்தி அடிகள் அந்த சீன யாத்ரீகர் கிட்ட சொல்றாரு, சிவகாமியோட அப்பா மிகச்சிறந்த சிற்பி, அவர் சிவகாமியின் நாட்டிய தோற்றங்களை அழியாத சிலை வடிவங்களாக செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. நாகநந்தி இப்படி சொல்றதை கேட்ட உடனே அந்த சீன யாத்ரீகர் ஹியூன் சங்குக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் சிவகாமியை பார்த்து கேட்கிறாரு, அந்த நடன தோற்றங்கள்ல சிலதை எனக்கு செஞ்சு காட்டுறீங்களா அப்படிங்கிறாரு. ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் சிவகாமிக்கு உண்மையிலேயே அவள் கற்றிருந்த கலையில் மீண்டும் உற்சாகம் உண்டாகுது. சில நடன தோற்றங்களையும் அபிநய பாவங்களையும் சீன கலைஞருக்கு ஆடி காட்டுறா சிவகாமி. ஹியூன்சங் இதையெல்லாம் பார்த்து பிரமிச்சு போய் நிற்கிறாரு. நாகநந்தியோ வழக்கம் போல மெய் மறந்து பரவச நிலையில இருக்கிறாரு. ஹியூன்சங் சிவகாமியை பத்தி மேலும் விசாரிக்கிறாரு. சிவகாமி சிறைப்பிடிச்சிட்டு வரப்பட்டதை பத்தியும் அவள் செய்த சபதத்தை பத்தியும் நாகநந்தி சொல்றாரு. சக்கரவர்த்தியோட அனுமதியோட இந்த பெண்ணை காஞ்சியில கொண்டு விடுறேன்னு சொல்லி எத்தனையோ தடவை நான் சொல்லி பார்த்துட்டேன். ஆனா இந்த பொண்ணு கேட்கவே மாட்டேக்கா. இப்பேற்பட்ட அற்புத கலை இந்த வீட்டுக்குள்ள கிடந்து வீணாகிறத நினைச்சா எனக்கு என்னவோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவளுக்கு விடுதலை தருவதற்காகவே இந்த வாதாபி நகரத்தை எரிச்சிடலாமான்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஐயோ, புத்த பகவான் அப்படி ஒன்றும் நேராமல் தடுத்து அருளட்டும் அப்படின்னு சொல்ற ஹியூன்சங் ஜீவகாருண்யத்தின் சிறப்பையும் யுத்தங்களினால் ஏற்படக்கூடிய இன்னல்களையும் தர்ம உபதேசமாக சிவகாமிக்கு சொல்றாரு. புத்த பகவான் ஆட்டை காப்பாத்துறதுக்காக யாகத்தை நிறுத்தின வரலாறையும் அசோகரின் தர்ம ராஜ்யத்தை பத்தியும் எடுத்து கூறுறாரு. தற்சமயம் ஹர்ஷ சக்கரவர்த்தி அதே மாதிரி தர்ம ராஜ்யம் நடத்துறத பத்தியும் ரொம்ப அழகா எடுத்து சொல்றாரு. இத கேட்ட சிவகாமி இடையிலேயே சொல்றா, ஆனா சுவாமி, இந்த வாதாபி சக்கரவர்த்தியின் வீரர்கள் தமிழகத்துல செய்த அக்கிரமங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, அதனாலதான் இப்படியெல்லாம் நீங்க தர்ம உபதேசம் பண்றீங்க அப்படின்னு சொல்றா. அதை கேட்கிற சீன யாத்ரீகர் மறுபடியும் சொல்றாரு, அம்மா, யுத்தம் வரும்போது மனிதர்கள் மிருகங்களா மாறிடுவாங்கன்னு எனக்கு தெரியும். நீ பார்த்த அக்கிரமங்களை விடவும் பல மடங்கு அதிகமாக கூட நடந்திருக்கலாம். ஆனா பழிக்கு பழி வாங்கிக்கிட்டே இருந்தா அதுக்கு முடிவுங்கிறதே கிடையாது. சளுக்க சக்கரவர்த்தி காஞ்சி மேல் படையெடுத்ததற்கு பழி வாங்குவதற்காக இப்ப காஞ்சி சக்கரவர்த்தி படையெடுத்து வராரு. மறுபடியும் காஞ்சியின் மேல் பழி வாங்குவதற்காக சளுக்க வம்சத்தினர் படையெடுப்பாங்க. இப்படி வித்தில் இருந்து மரமும் மரத்தில் இருந்து வித்துமாக உலகில் தீமைகள் வளர்ந்து கொண்டே போகும். யாராச்சும் ஒருத்தர் மன்னிச்சுதாம்மா ஆகணும். அப்பதான் உலகம் நல்லா இருக்கும். தாயே, என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய பயங்கரமான சபதம் நிறைவேறணும்னு மட்டும் நீ ஆசைப்படாத. அதனால யாருக்கும் நன்மை உண்டாகாது. இந்த பெரிய நகரத்துல எத்தனை ஆயிரம் வீடுகள் இருக்கு, எத்தனை லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. அவர்கள வயோதிகர்களும் குழந்தைகளும் உன்னை போன்ற அபலை பெண்களும் எத்தனை பேர் இருப்பாங்க. இந்த நகரத்தை தீ வச்சு எரிச்சா இவ்வளவு குற்றமற்ற ஜனங்களும் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு அந்த சீன யாத்ரீகர் சொல்றதை கேட்ட சிவகாமியோட உள்ளம் ரொம்ப குழம்புது.
அந்த சமயம் பார்த்து நாகநந்தி அடிகள், சிவகாமி, இந்த பெரியவர் சொன்னதை கேட்டல்ல, நடந்து போனதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுல என்ன பயன்? பழி வாங்கக்கூடிய எண்ணத்தினால் என்ன பிரயோஜனம்? ஒன்பது வருஷம் நீ இருந்த விரதம் காணாதா? இன்னும் ரெண்டு நாள்ல இந்த சீனத்து பெரியவரும் வாதாபி சக்கரவர்த்தியும் அஜந்தாவுக்கு போறாங்க. அவங்க கூட நானும் போக போறேன். அங்க பெரிய கலை திருவிழா நடக்க போகுது. நீயும் எங்க கூட வா. உலகத்துல எங்குமே பார்க்க முடியாத அதிசயங்களை எல்லாம் நீ அங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஒரு கணம் சிவகாமியோட கலை உள்ளம் சலனமடைந்து, ஆகட்டும் சுவாமி, இதோ வருகிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஆசைப்படத்தான் செய்து. ஆனா அவளுடைய உதடுகள் அந்த வார்த்தைகளை சொல்ல மறுக்கிறது. சிவகாமியோட உள்ளத்துல ஒரு மெல்லிய குரல் கேக்குது. அதாங்க மனசாட்சி. சிவகாமி, என்ன நீ துரோகம் பண்ற? மாமல்லர் கூப்பிட்டப்ப நீ அவர் கூட போக மறுத்துட்டியே, இப்ப இந்த புத்த பிக்ஷுக்கள் கூட போறியா? நீ அஜந்தாக்கு போயிருக்க கூடிய சமயத்துல ஒருவேளை மாமல்லர் இங்க வந்து பார்த்து நீ இல்லைன்னா அவரோட மனசு என்ன பாடுபடும் அப்படின்னு கேக்குது. சிவகாமி தன்னோட மனசை தடப்படுத்திக்கிட்டு சொல்றா, பிக்ஷுக்களே, இந்த அனாதை பெண்ணோட விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு ஸ்ரத்தை எடுத்துக்கிட்டதுக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அஜந்தா மலையில் இருக்கக்கூடிய அதிசயங்களை பாக்குறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. இந்த சீன தேசத்து பெரியார் சொன்ன ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன். என் சபதம் நிறைவேறணும்னு இனி நான் ஆசைப்பட மாட்டேன். இந்த வாதாபி நகரமும் இதில் வாழக்கூடிய மக்களும் ஒரு துன்பமும் இன்றி செழித்து வாழட்டும். அவங்களுக்கு என்னால எந்த விதமான கெடுதலும் நேர வேண்டாம். என் வாழ்நாள இந்த வீட்டுல தான் கழிப்பேன். எந்த காரணத்தை கொண்டும் இந்த நகரை விட்டு நான் வெளியேற மாட்டேன் அப்படிங்கிறா சிவகாமி. எல்லாமே நாம நினைச்சபடியே நடந்துருமா என்ன? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும் பாங்க. சிவகாமி விஷயத்துல தெய்வம் என்ன நினைச்சிருக்குன்னு தெரியலையே.